Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இது டாட்ஸ் மாடல் கை கூட ரெண்டரை ரோல்ல கேட்டிருக்கிறாங்க. அதுதான் நான் இப்ப ப்ரிப்பேர் பண்றதுக்காக எடுத்திருக்கேன். பாருங்க, ஏழு அடியில இருபத்தி ஏழு ஒயர்கள், ஏழு அடியில இருபத்தி ஏழு ஒயர்கள் வெட்டியிருக்கேன். இருபத்தி ஏழுல பதிமூணு ஒயரு பிளாக்கும் ஒயிட் வந்து பதினாலும் வெட்டியிருக்கேன். வெட்டிட்டு ரன்னிங் ஒயர் வச்சு பாருங்க, ரன்னிங் ஒயர் வச்சு இந்த மாதிரி நான் அடிபாகம் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒயிட் ஒன்று, பிளாக்கு, ஒயிட்டு, பிளாக்கு இந்த மாதிரி வச்சு ஃபுல்லா இதோ பாருங்க, இருபத்தி ஏழு ஒயரையும் ரன்னிங் ஒயரா நான் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்ப நான் பேஸ் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒயிட்ல ஒரு லைன் போட்டிருக்கேன். அந்த ஒயிட்ல ஒரு லைன் போட்டதுக்கு இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சிருக்கேன் பாருங்க. அதுக்கப்புறம் பிளாக் ஒன்னு, ஒயிட் ஒன்னு, பிளாக் ஒன்னு, ஒயிட் ஒன்னு கொடுத்துருக்கேன். அது மாதிரி பேஸ் வந்து பதிமூணு பதிமூணு போடணும். ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து போட்டிருக்கேன். இன்னும் மூணு லைன் போடணும். போட்டுட்டு பாருங்க, ஏழு அடி ஒயர்ல இருபத்தி ஏழு இப்ப ஒயர் வெட்டியிருக்கேன். இருபத்தி ஏழு ஒயர்ல பதிமூணு பிளாக்கும் ஒயிட் வந்து பதினாலு வெட்டியிருக்கேன். பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி ரன்னிங் ஒயர் வச்சு நான் ஜாயின் பண்ணிட்டேன். பாருங்க, ஒயிட் ஒன்று, பிளாக் ஒன்று, ஒயிட் ஒன்று, பிளாக் ஒன்று வச்சு ஜாயின் பண்ணியிருக்கேன். எண்டு வந்து ஸ்டார்டிங்கும் ஒயிட் வரணும், எண்டு வந்து ஒயிட் வரணும். பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் இருபத்தி ஏழு ஒயர்கள் இருபத்தி ஏழு ஒயர்கள் வெட்டி நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணி பத்து அடிபாகம் போட்டிருக்கேன். இன்னும் மூணு அடிபாகம் போடணும். போட்டுட்டு ஈக்கங்குச்சி சொருகணும். ஈக்கங்குச்சி சொருகும்போது சொல்றேன் பாருங்க. இது வந்து ஒயர் எவ்வளவு ஷைனிங்கா இருக்கு பாருங்க. இது வந்து ஸ்வஸ்திகன் பிராண்ட் ஒயர் தான், ஒயிட் அண்ட் பிளாக்கு. பாருங்க, டாட்ஸ் மாடல் கைப்பிடி கூட கேட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து நான் டாட்ஸ் மாடல் கைப்பிடி தான் போட போறேன். அதுவும் போட்டுட்டு ஃபினிஷிங் பண்ணி முடிக்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்ப பாருங்க, இது வந்துட்டு கைப்பிடி போ இந்த அடிபாகம் போட்டு முடிச்சிட்டு குச்சி சொருகிறேன் பாருங்க. குச்சி சொருகிட்டு உங்ககிட்ட நான் காமிக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பதிமூணு அடிபாகம் போட்டு கட் பண்ணிட்டு குச்சி சொருகி உங்ககிட்ட நான் காமிக்கிறேன், சரிங்களா? பாருங்க, இப்படிதான் வரணும். பாருங்க, நான் இப்படிதான் போடுவேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ற அனைத்து வியூவர்ஸ்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதோ நான் இந்த மாதிரி தான் போடுவேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்படி தான் போடுவேன். பதிமூணு அடிப்பாங்க போட்டுட்டு குச்சி சொருகும் போது நான் உங்களுக்கு செகண்ட் பார்ட்ல காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஒயர் வெட்டி ஜாயின் பண்ணி அடிப்பாங்க போட்டுட்டேன். செகண்ட் பார்ட்ல குச்சி சொருகிறதும் மேலே எழுப்புறதும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். Thank you friends. பாருங்க, பதிமூணு அடிபாகம் போட்டு முடிச்சுட்டு கட் பண்ணி இதோ இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். நான் வந்துட்டு நாட்ஸ் ரெண்டு மூணு விதமாக போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதோ இந்த மாதிரியும் போடுவேன். எப்படி வருதோ அப்படி போட்டுருவேன். பாருங்க, இதோ எனக்கு இதுதான் ஈஸி. சொசிக்கன் பிராண்ட் ஒயரு, அதனாலதான் இவ்வளோ ஒயிட்டா இருக்கு. ஒயர் நல்லா ஷைனிங்கா இருக்கும். பாருங்க, இது வந்து பத்தாவது லைனு. இன்னும் மூணு லைன் நான் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, இதோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, பத்தாவது லைனு. இதுல வந்து கால் இன்ச்சு இவ்வளோ வந்து கம்மியாக வெட்டியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ கம்மியாக வெட்டியிருக்கேன். இப்போ வந்துட்டு நான் கட் பண்ண போகிறேன். நான் கட்டர் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ நான் இங்கே இருக்கிறதுனால பிளைடு யூஸ் பண்ணுறேன். பார்த்துட்டீங்களா? இந்த பக்கம் கட் பண்ணிட்டு இந்த பக்கம் தொடங்கணும். Thank you very much friends. நான் ஈக்கங்குச்சி எடுத்துட்டு வரேன். ஈக்கங்குச்சி எடுத்துட்டு வந்துட்டு செகண்ட் பார்ட் எப்படி ஈக்கங்குச்சி போடுறது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேவா friends? Thank you, thank you very much. Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், பதிமூணு அடிபாகம் போட்டுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? பாருங்க, பதிமூணு அடிபாகம் போட்டுட்டேன். பாருங்க, ஒயிட்ல ஆரம்பிச்சு பதிமூணு அடிபாகம் போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு.
இப்படி அடிபாகம் பதிமூணு, லென்த்து வந்து இருபத்தி ஏழு வச்சுட்டேன். பாருங்க எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்னு. இப்போ வந்து நான் ஈக்கங்குச்சி சொருகிறது எப்படி அப்படிங்கிறத நான் இப்போ ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ நிறையா கமெண்ட்ஸில் கேட்குறாங்க, எப்படி வந்து ஈக்கங்குச்சி எப்படி சொருகிறது அப்படின்னு. ஈக்கங்குச்சி சொருகிறதுக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா புது குச்சிங்களா எடுத்துக்கணும். ஒரு சேர ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு பாருங்க. இப்போ வந்துட்டு இந்த குச்சி எப்படி சொருகிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுவும் இந்த மாதிரி தின்னா இருக்கிற இடமா பார்த்து பாருங்க. இப்படி இந்த இடத்துல உள்ள கேப் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இப்படி நீட்டா சல்லுன்னு போகும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த அளவுக்கு சொருகி விட்டு இப்படி முடிச்சிடணும். முடிச்சுட்டு அதே மாதிரிதான் நான் வந்துட்டு எல்லாம் சொருகிட்டேன். உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக இதை மட்டும் வச்சிருந்தேன். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கெட்டியா இருக்கிற குச்சா பார்த்து இந்த மாதிரி சொருகிங்க. சொருகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத இந்த மாதிரி பிச்சு விட்டுறணும். இப்போ வந்துட்டு இதோ பாருங்க, இந்த மாதிரி சென்டரில் தான் விடணும், அப்பதான் சல்லுன்னு போகும். பாருங்க, இந்த மாதிரி சென்டரில் விட்டு குச்சி நல்லா இந்த அளவுக்கு வந்த வரைக்கும் இந்த கட் பண்ணி இப்படி எடுத்துடணும். அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதோ இந்த சென்டரில் இந்த மாதிரி விட்டு கரெக்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். பாருங்க, இது கடைசி எப்படி பார்த்தீங்களா, இந்த மாதிரி நீட்டாக விட்டு எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி இருக்கும். எப்படி பாய் மாதிரி இருக்கு பாருங்க, பாய் மாதிரி இருக்கு பாருங்க. இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த மாதிரி தான் குச்சி சொருகிறது. குச்சி சொருகிட்டு இந்த பக்கம் வந்து ரன்னிங் ஒயர் வச்சு நான் போட போகிறேன். ரன்னிங் ஒயர் வச்சு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதோ ரன்னிங் ஒயர் வந்து ஒயிட்டு, அதுக்கு ஒயிட்டில் முடிச்சிருக்கேன் இல்லையா, அதனால பிளாக்கு பிளாக் வச்சுட்டு இப்போ நான் வந்து ரன்னிங் ஒயர் வச்சு போட போகிறேன். ஹைட்டு ஹைட் எழுப்ப போகிறேன். ஒரு அஞ்சு லைன் ஆறு லைன் போட்டுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இது எல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மெத்தடு தான். ஸோ இதை காமிக்கணுங்கிறது இல்லை. பாருங்கள், பார்த்துட்டு இப்போ இந்த மாதிரி ரன்னிங் ஒயர் வந்து சுற்றி போடணும். பாருங்கள், லேஸ் பாருங்கள் எவ்வளோ ப்ராடாக இருக்குன்னு. பதிமூணு லைன் வச்சிருக்கு, நல்லா ப்ராடாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you, thank you for all.